தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். ஆண்டவரே ஆவியானவர், அவர் எங்குண்டோ அங்கு விடுதலை. ஆண்டவரே ஆவியானவர், அவர் எங்குண்டோ அங்கு விடுதலை. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, அழிவிலிருந்து விடுதலை, அடிமைத்தனத்தை விடுதலை. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, அடிமைத்திலிருந்து விடுதலை, அழிவிலிருந்து விடுதலை. அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூயா. இன்றைய வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.